Radhika மேலே வெறுப்பு கொட்டுற கோபி பாக்கியாவை போல விவாகரத்துக்கு கோர்ட் ஏற போகிற சக்காலத்தி ராதிகா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Bakyalakshmi சீரியலில் பாக்கியா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா உதறி தள்ளிட்டு போன கோபியோட நிலைமை இப்போது ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதாவது மனசுக்கு பிடிச்ச பொண்ணு, படித்த பொண்ணு, நாளும் தெரிஞ்ச பொண்ணு ராதிகா அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு ராதிகாவை துரத்தி துரத்தி காதலிச்சு கடைசியில் தாத்தா ஆனதுக்கு அப்புறமா ராதிகாவை கல்யாணமும் பண்ணாரு. ஆனால் அப்படிப்பட்ட கல்யாண வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா கோபிக்கு நிம்மதியை கொடுக்காம ஒரு மிகப்பெரிய துயரத்தை தான் கொடுத்துருக்குது. எப்போ ராதிகாவை கல்யாணம் பண்ணினாரோ அப்பத்துலேருந்தே ஒரு அடிமை வாழ்க்கையும் டம்மியாகவும் தான் கோபியோட கதாபாத்திரம் இருக்குது. இருந்தாலும் ராதிகா அண்ட் மயு மேலே இருந்த அன்பும் கோபிக்கிட்ட இருந்து கொஞ்சம் கூட குறையலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் ஈஸ்வரி காட்டுற அன்புக்கு கோபி எப்போதுமே உண்மையாக தான் இருப்பார். ஸோ அந்த வகையில் தனக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஈஸ்வரியை தன் கூட கூட்டிகிட்டு போயிட்டு ராதிகாவோட வீட்டில் வச்சுருந்தாரு கோபி. அங்கே ஏற்பட்ட குளறுபடிகள்னால ஈஸ்வரிக்கு அவமானத்தை கொடுத்து கோபி பார்த்தீங்கன்னா கடைசியில் ஈஸ்வரியை வெளியவும் அனுப்பிட்டாரு. இப்போது அந்த குற்ற உணர்ச்சியில் இருக்கிற கோபியை இன்னும் குத்தி காட்டுற விதமாக ராதிகா அண்ட் அவங்களுடைய அம்மா பார்த்தீங்கன்னா அப்பப்போ காயப்படுத்தி பேசுகிறாங்க. இதனால் நொந்து நூடுல்ஸான கோபி தினமும் குடிச்சிட்டு வீட்டுக்கு சுயநினைவே இல்லாமல் வராரு. ஆனாலும் ராதிகா கோபி மேலே கொஞ்சம் கூட அக்கறையும் பாசமும் இல்லாதது போல ஏதோ ஏனோ தானான்னு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதும் இல்லாமல் வெளியே போனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது போல கோபி கிட்ட சொல்லிட்டாங்க ராதிகா. இதனால் ரொம்பவே மனசு உடஞ்சி போன கோபி குடிச்சிட்டு ரோட்டில் பிரச்சனை பண்ணுறாரு. அந்த நேரத்தில் எழில் அண்ட் செழியன் கோபியை பார்க்குறாங்க. எழில் சும்மா இருந்தாலும் செழியனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே கோபி மேலே ஒரு தனி பாசம் உண்டு. அதனால் அப்படியே அப்பாவை விட்டுட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரியா காரில் கூட்டிக்கிட்டு வந்து ராதிகாவோட வீட்டில் விடுறாரு. அங்கே கோபியை பார்த்ததும் ராதிகாவோட அம்மா வழக்கம் போல் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்ததும் செழியனுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. உடனே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பாக்கியாவுக்கிட்ட சொல்கிறாரு. பாக்கியா, இதெல்லாம் நீங்கள் கண்டுக்காம உங்களோட வேலையில் கவனம் செலுத்துங்க இந்த மாதிரி செழியனுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அத்தோட அத்தையை கூட்டிகிட்டு போன பாக்கியா ஈஸ்வரியோட தோழியையும் வரவழைத்து ஈஸ்வரியை சந்தோஷப்பட வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து கோபிக்கு புத்தி தெளிஞ்சதும் ராதிகா மறுபடியும் கோபி கூட சண்டை போடுறாங்க. அத்தோட ராதிகாவோட அம்மாவும் திட்டினதுனால கோபி ராதிகாவை மொத்தமாக வெறுக்கிற ஒரு அளவுக்கு போயிட்டாரு. இதை தொடர்ந்து ராதிகா இனி எனக்கு கோபி தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரியா விவாகரத்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்பாக முடிவு பண்ண போகிறாங்க. கடைசியில் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா கோபி ராதிகாவை நம்பி பாக்கியாவை விட்டுட்டு வந்ததுனால இப்போது யாருமே இல்லாமல் தனிமரமாக இருக்க போகிற ஒரு நிலைமை பார்த்தீங்க அப்படின்னா கோபிக்கு வரப்போகுது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோபி இப்போ ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஒரு பயங்கர மன உளைச்சலை தான் வந்துட்டு இருந்துட்டு வராரு. ஸோ எனிவே நீங்கள் இந்த Bakyalakshmi serial தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலுடைய கதைக்களம் இப்போ எப்படி போயிட்டுருக்குது அண்ட் பாக்கியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் மத்தியிலிருந்து அதிகப்படியான சப்போர்ட்டுமே கிடச்சிட்டு வருது. ஸோ நிறைய பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற மக்கள் பர்டிகுலர்லி பெண்களினுடைய கருத்தாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.